ஒரு நாளைக்கு இந்த இன்ப தமிழொலி ஈழத்தமிழனுக்கு சொந்தமான அவனுடைய சொந்த மண்ணில இருந்து கேட்கும். அதை நான் நம்புறேன். வாழ்த்துக்கள்.
எங்கே இந்த பயணம்? எதற்காக இந்த பயணம்? எங்கே செல்கிறாய்? எங்கே செல்கிறாய்?
நான் 7ஆம் ஆண்டு படிச்சிருக்கேன், நீங்கள் 5ஆம் ஆண்டு படிச்சிருக்கீங்க. ஆனால் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன படிச்சிருக்கோம்னு சொல்லிக்கவே இல்லைல்ல.
உறவை தொலைத்தேன் நீயும் வந்தாய், வலியின் மருந்தாய் நீயும் ஆனாய்.
இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்க வைக்கிறாங்க.
ஆமாப்பா, நான் கூட மதுரை முகாமில் பார்த்தேன், பிள்ளைகளை நல்லா படிக்க வைக்கிறாங்கப்பா.
என்னப்பா சுபாஷ், உங்க அப்பா சாப்பாடு கொண்டு வந்தியா?
ஆமா uncle.
Give me your Aadhaar card.
6th ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th standard வரையும் மதுரையில் செயின்ட் சார்லஸ் ஸ்கூலில் தான் சார் படித்தேன். அங்கே 10thலேயும் சரி 12thலேயும் சரி நான் தான் சார் ஸ்கூல் ஃபஸ்ட்டு.
விதியே விதியே முடியாதா இந்த அகதி முகவரி அழியாதா?
32 வருஷத்துல நாங்க ஒரு வேளை சாப்பாடு கூட சாப்பிடாம இருந்தது இல்லையா? நீங்க எங்களை ஒரு குழந்தை மாதிரி பாத்துக்கிட்டீங்க, பாத்துக்கிட்டீங்க.
அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று ஒரு குறும் திரைப்படம் உண்மையான வலிகளை எமது உறவுகள் தமிழகத்தில் அனுபவித்து வருகின்ற 3 தசாப்தங்களாக அவர்கள் சந்தித்து வருகின்ற சவால்களை ஒரு குறும் திரைப்படமாக தயாரித்து வெளியிடுவது என்பது மிகுந்த சிரமங்கள் மத்தியில் வெளிவந்திருக்கிறது சம்மட்டி என்கின்ற திரைப்படம். இந்த திரைப்படம், அதனுடைய பின்னணி, இந்த திரைப்படத்தின் ஆழமான கருத்துக்கள் உண்மையான சம்பவங்களின் தொகுப்புகளாகவே வெளிவந்திருக்கிறது. இந்த திரைப்படத்தை திரைக்கதை, வசனம், இயக்கம், நடிப்பு ஆகியவற்றை செய்திருக்கிறார் கணேசன் தங்கவேல். அவரும் எமது தமிழகத்தில் வாழ்ந்து வருகின்ற ஏதிலியாக ஈழத்தமிழராக வாழ்ந்து வருகிறார்.
ஆனா ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன படிச்சிருக்கோம்னு சொல்லிக்கவே இல்லை.
அதே வேளையில் இந்த திரைப்படத்தோடு மட்டுமல்லாமல் பல சமூக செயற்பாடுகளை செய்தவரும் இந்த விடயங்களில் மிகுந்த ஆர்வத்தோடு உலகளாவிய ரீதியில் உறவுகளை பேணி வருகின்ற தம்பி பிரதீபன் அவர்களும் இணைந்து இதனை சாத்தியப்படுத்தி இருக்கிறார்கள். இருவரையும் நாம் இப்பொழுது சந்திக்கிறோம். வணக்கம் கணேசன். வணக்கம் பிரதீபன்.
வணக்கம் பிரபாண்ணா, வணக்கம்.
வணக்கம் பிரபாண்ணா, வணக்கம்.
கணேசன் தங்கவேல் அவர்களே, ஒரு திரைப்படமாக இதனை தயாரிக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு ஏன் ஏற்பட்டது, எப்படி ஏற்பட்டது, இந்த துறை மீது உங்களுக்கு இருந்த ஆர்வம் என்ன என்று ஒரு அறிமுகமாக சொல்லுங்களேன்.
இது எப்படி என்றால், நாங்க முகாம்களில் வசிக்கிற காலகட்டத்தில் ஒரு சின்ன சின்ன ஷோர்ட் பிலிமுகளை நாங்கள் எடுத்து அப்பப்போ ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிள்ல எடுப்போம். அந்த மாதிரி ஒரு சிந்தனையோட சில சில விடயங்கள் பண்ணும்போது இருக்கும்போதுதான் எங்களுடைய அடுத்த கட்ட தலைமுறையான வாழ்க்கைகள் இப்படியே போய்கொண்டிருக்கும் போதுதான் எங்களுக்கு அந்த சிந்தனை தோன்றினது. சரி, இதை நாங்கள் ஒரு எல்லாரும் சேர்ந்து ஒரு போராட்டமாக எங்களுடைய குடியுரிமையை நாங்கள் வழிபடுத்துவோம் என்று நினைத்தால், ஆனால் இங்க உள்ள அதிகாரிகள் அரசுகள் எல்லாம் எங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் தரமாட்டார்கள். அது எங்களோட சட்டத்திலே இருக்கின்றது. இலங்கை அகதிகளுக்குன்னு ஒரு சட்டம் இருக்கின்றது, நாங்கள் போராட முடியாது, நாங்கள் அந்த மாதிரியெல்லாம் இருக்கு. அப்போ இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த சோசியல் மீடியா மூலமாக ஒரு திரைப்படத்தை தயார் பண்ணி எங்களுடைய வழிகளை நாங்கள் வெளியிட வேண்டும் என்பதற்காக இந்த திரைப்படத்தை நாங்கள் எடுப்போம் என்று எண்ணி நாங்கள் இந்த திரைப்படத்தை நாங்கள் எடுக்கிறதுக்கு முயற்சி செய்தோம். இந்த படம் எடுப்பதற்கு எங்களான பொருளாதாரம் எங்களுக்கு எதுவுமே இல்லை. ஒரு ஸ்கிரிப்ட் எழுதணும், எங்களுடைய வழிகளை எழுதணும், அடுத்த கட்டத்துக்கு போக வேணும். அப்ப இதுக்கு கேமரா வேணும், எல்லாம் வேணும். அப்ப எங்கட முகாமை சேர்ந்த ஸ்ரீதரன், அவர் ஒரு கேமராமேன். அவருடைய கேமராவை எடுத்துக்கொண்டு கதையும் எடுத்துக்கொண்டு இந்த கதைக்களத்துக்கு தேவையான அனைத்து நபர்களையும் ஒவ்வொரு முகாமிலையா நாங்கள் தேர்வு பண்ணி எடுத்து முழுமையாக இந்த படத்தை நாங்கள் எடுத்து முடித்தோம். அதில் நாங்கள் வந்து இதை எடுத்ததுக்கு முழு காரணம் வந்து எங்களுடைய அடுத்த தலைமுறை நல்ல படிச்சு பட்டதாரியா இருக்கக்கூடிய மாணவர்கள் எந்த ஒரு தயக்கமும் இன்றி, எந்த ஒரு அதிகாரியுடைய ஒரு எப்படி சொல்றது, அவங்களுடைய கட்டுப்பாடு இல்லாம நாங்க படித்த படிப்புக்கு எங்களுக்கு வேலை இந்த நாட்டில இருக்கு, இந்த நாட்டில இருக்கு, நாங்க அங்க போக போறோம்னு சொல்லி அவர்கள் ஒரு ஒரு சந்தோஷத்தோட போகக்கூடிய சூழல் உருவாக வேண்டும். அதற்கு அவர்களுக்கு குடியுரிமை மிகப்பெரிய ஒரு ஒரு சவாலாக இருக்கின்றது. இப்ப பெரிய பெரிய கம்பெனிகளில் எங்களுடைய மாணவர்கள் வேலை செய்தாலும் கூட இப்ப எங்களோட முகாம்களில் திடீரென்று ஒரு வெரிஃபிகேஷன் வைத்தார்கள் என்றால், ஒரு செக்கிங் வைத்தார்கள் என்றால் கண்டிப்பாக அந்த இடத்திலிருந்து திரும்ப இங்க வந்து வரக்கூடிய சூழல் இருக்கின்றது. அப்போ அங்க கம்பெனி அந்த மாதிரி பெரிய பெரிய கம்பெனிகள் அவங்களுடைய அந்த அட்டண்டன்ஸ் வந்து ரொம்ப ஒரு குறைவாக காணப்படுது. இதனால நிறைய பேருக்கான வேலை வாய்ப்புகள் மறுக்கப்படுகின்றது.
இதனால் இந்த குடியுரிமை பெற்று இவர்கள் அடுத்த தலைமுறையை அழகாக கொண்டு செல்ல வேண்டும் என்றால் அதுக்கு வேண்டும் என்றுதான் இந்த திரைப்படம் மூலமாக வெளி உலகத்துக்கும் எங்களுடைய தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களுக்கும் மக்களுக்கும் இதை முழுமையாக சென்றடைந்தால் ஒரு வலுப்பெற்று நாளைய தலைமுறைக்கு சென்றடையும் ஒரு பலன் கிடைக்கும் என்பதற்காக இந்த திரைப்படத்தை நாங்கள் முழு முயற்சியோடு எடுத்து முடித்திருக்கிறோம்.
தம்பி பிரதீபன், நீங்கள் இந்த திரைப்படத்தில் உங்களுடைய பங்கு மிக முக்கியமானது என்று கருதுகிறேன். நீங்கள் இந்த திரைப்படத்திற்கு தந்திருக்கக்கூடிய ஊக்கம், இதை வெளியிடுவதில் நீங்கள் எடுத்திருக்கின்ற முனைப்பு போன்றவற்றை அறியக்கூடியதாக இருக்கிறது. நீங்கள் குறிப்பிடுங்கள், இந்த திரைப்படத்தில் உங்கள் பாகம் என்ன, உங்கள் பங்கு என்ன என்று சொல்லுங்களேன்.
திரைப்படத்தை எனக்கு அண்ணன் ரமேஷ் கணேசன் அவர்கள் எனக்கு போட்டு காட்டினாரு. போட்டு காட்டும் போது அவர் இந்த படத்தை நான் எனக்கு வந்து வீட்டிலேயே வந்துட்டேன், வீட்டுக்கே வந்துட்டேன். வந்தோடனே அந்த படத்தை போட்டு காட்டிச்சுன்னா, காட்டி போட்டு சொன்னிச்சுன்னா, அண்ணா இந்த படம் வந்து பாதியில நிற்கிது, இந்த படத்தை வந்து முழுமையாக கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லி சொன்னார். எனக்கு கேட்டு இருந்தாரு. அப்ப அந்த கதையை சொல்லுங்கன்னு சொன்னேன். அப்ப கதையையும் படத்தையும் பார்த்துட்டு நான் உடனே சொன்னேன், ஐயோ ஐயோ இது எங்கட இது ஒரு நல்ல விஷயம், இந்த படம் மூலமாக எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு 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 எப்படி சொல்றது, எப்படி ஒரு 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 விடிவு கிடைக்கும், அதனால நான் உங்களுக்கு என்ன வேணாலும் நான் செய்யறதுக்கு நான் தயாரா இருக்கிறேன் அப்படின்னு நான் சொன்னேன். அப்ப அவருக்கு ஒரு அந்த நம்பிக்கையை நான் கொடுத்த போது அப்ப நான் சொன்னேன், இப்படி 2 நாள்ல வந்து உங்களுக்கு அதுக்கான உதவியை நான் தர்றதுக்கான முயற்சி எடுக்கிறேன்னு சொல்லி. அப்பதான் எப்படின்னா கனடாவில் இருக்கிற என்னுடைய டிபிஎஸ் குரோண்டோ கிரிக்கெட் அணியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சஞ்சய் அண்ணனோட நான் கேட்ட போது அவர் சொன்னார், தம்பி நீங்க என்ன கேட்டாலும் நான் மறுப்பு தெரிவிக்க மாட்டேன், நான் உடனே அதுக்கான உதவியை செய்யறேன்னு சொல்லி சொன்னார். உடனே அவர் அந்த பணத்தை எனக்கு போட்டு விட்டார். ஆனால் சொன்ன அந்த படம் நீங்கள் முழுமையாக முடிக்க வேண்டும், இது ஒரு நல்ல கதை, இந்த கதை ஊடாக எங்களுடைய குழந்தைகளுக்கு ஒரு வாழ்க்கை முறை மாற வேண்டும் என்பதுதான் நீண்ட காலமாக நாங்களும் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம். பல அமைப்புகள், பல நிறுவனங்கள், பல தொண்டு நிறுவனங்கள் இந்த குடியுரிமை சம்பந்தப்பட்ட விடயமாக இன்னும் அரசோட வந்து அவர்கள் பேசிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். அரசு நேரடியாக போய் மனு கொடுத்திருக்கிறார்கள். இது வருடம் வருடமாக மனு கொடுத்தபடியே தான் இருக்கிறார்கள். ஆனால் அதுக்கான முடிவு என்ன உங்களுக்கு கிடைக்கவில்லை. அப்ப வருடம் கடந்து சென்று கொண்டே போகிறது. இது வந்து ஒரு மூன்றாவது அணி ஒன்று அணி இருக்கிறது. அந்த அணிக்கு எங்களுடைய அவலங்கள் வந்து நான் நினைக்கிறேன் போய் சேரவில்லைன்னு நான் நினைக்கிறேன். மூன்றாவது அணி என்றது மத்திய மாநில அரசாங்கத்துக்கும் மேலே ஒரு மூன்றாவது அணி இருக்குது. அந்த அணிக்கு போய் சேருமாக இருந்தால் இந்த விடயம் நிச்சயமாக அவர்கள் கொஞ்சம் எங்கள் மீது கவனம் செலுத்துகிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அதனை கொண்டு சேர்ப்பது உறுதி என்பது இந்த இடத்துல உறுதியாக கொண்டு போய் சேர்த்துருவோம், எப்படியாவது கொண்டு போய் சேர்த்துருவோம்.
விதியே
கணேசன் தங்கவேல் அவர்களே, இந்த திரைப்படத்தில் ஒரு அருமையான பாடல் ஒலிக்கிறது. அது குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கை அல்லது உங்களுடைய வாழ்க்கையின் பின்னணி வலிகளை வெகு அழகாக சித்தரித்து காட்டுகிறது. அந்த பாடல் உருவாக்கத்தை பற்றி, இந்த திரைப்படத்தினுடைய தயாரிப்பு, படப்பிடிப்பு, தொழில்நுட்ப ரீதியாக நீங்கள் சந்தித்த சவால்கள் என்று கேட்டால் என்ன சொல்லுவீர்கள்?
இந்த பாடல் வரிகள் வந்து இந்த கதையோடு ஒட்டி போக வேண்டும் என்பதற்காக நாங்கள் கவிஞர் தாமரை அவர்களை முதலில் அணுகினோம். அவருடைய குழந்தைக்கு முடியவில்லை என்று அவர் வெளிநாட்டில் அவர்கள் மருத்துவமனையில் இருப்பதாக தகவல் வந்தது. அதன் அடிப்படையில் அவர் சந்திக்க முடியவில்லை. பிறகு சென்னையில இருக்கக்கூடிய நமது ஈழத்து பாடல்களுக்கும் எல்லாம் எழுதக்கூடிய ஒரு கவிஞராக கவி பாஸ்கர் என்பவரை நாங்கள் சந்தித்தோம். ஒரு வாய்ப்பு கிடைத்தது அவரை சந்திக்கிறதுக்கு. இந்த எங்களுடைய கதையை சொன்ன பிறகு எந்த மறுப்பும் தெரிவிக்க இல்லை. ஒரு 3-4 நாட்களில் எங்களுக்கான அந்த பாடல் வரிகளை எழுதி அவர் எங்களுக்கு கொடுத்தவர். அதன் பிறகு சரி, பாடல் வரிகள் வந்துடுச்சு, அடுத்து நாங்கள் இசையமைப்பாளர் தேட வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது சென்னையில் நாங்கள் நிறைய இசையமைப்பாளர்களை அணுகினோம். எல்லாம் பொருளாதார ரீதியாக அது எங்களை மீறி போய் கொண்டிருந்தது. அந்த வேளையில தான் எங்கள் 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 முகாம் அருகில் இருக்கக்கூடிய ஒரு இசை அமைப்பாளர் JP J Prakash என்பவர் அறிமுகம் கிடைத்தது. அவரிடம் போய் நாங்கள் முறையிட்டோம், இந்த மாதிரி இருக்கு, எங்களுக்கு இப்படி பண்ணி தர வேண்டும் என்று சொல்ல, எங்களுக்கு முழு ஆர்வத்தோடு அவர் 2 பாடல்களையும் பாடி அந்த படத்துக்கு முழு பின்னணி இசையும் கொடுத்து எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சேவையை செய்து கொடுத்தார். திரு JP sir அவர்களுக்கும் எங்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி கூறிக்கொள்கிறேன். அதே வேளையில் எடிட்டிங், இந்த படத்தோட எடிட்டிங் யாருன்னு பாத்தீங்கன்னா எமது ஈழத்து ஒரு பெண்மணியை முடித்து இருக்கிறார், மதுரை ராஜா என்று சொல்லி. அவர் இந்தியன்ஸ், ஒரு ஈழத்து பெண்மணி, எங்களுடைய ஈழத்து பிள்ளையை தான் அவர் கல்யாணம் பண்ணி இருக்கிறார். அந்த உணர்வோடு எங்களுக்கு இரவு பகல் பார்க்காமல் நாங்கள் கேட்கிற எல்லா விடயத்திலையும் அவர் வந்து அதுல பங்கிட்டு டைம் பார்க்காமல் என்ன வேணும் இதுல என்ன அப்படின்னு சொல்லி அவர் அழகாக சித்தரித்து எங்களுக்கு அந்த எடிட்டிங் உதவியும் அவர் செய்து கொடுத்தார். அதே போல நாங்கள் இந்த படம் ஷூட்டிங்குக்காக நாங்கள் புதுக்கோட்டையை அணுகினோம். அங்கே ஒரு புதுக்கோட்டை முகாம் ஒன்று இருக்கின்றது. இப்ப எங்களுக்கு அந்த பெரிய மலையடி, அந்த அந்த கல் உடைக்கிற இடங்கள் எல்லாமே அதில் இருக்க இந்த இந்திய மண்ணில் வாழக்கூடிய எமது உறவுகள் எல்லாமே எங்களுக்கு வந்து எடுத்து பண்ணு, நீ உனக்கு தராமையா அப்படின்னு சொல்லி எங்களுக்கு அவ்வளவு ஒரு உற்சாகத்தோடு எங்களுக்கு அந்த இன்ஜினியர் ஆபீஸா இருக்கக்கூட்டும் எங்களுக்கு எடுக்கக்கூடிய எல்லா லொகேஷன்களையும் எங்களுக்கு தானமாக கொடுத்து எங்களை ஒரு ஒரு அரவணைப்போடு எங்களுக்கு அந்த படத்தை எடுப்பதற்கு உதவி செய்த அவர்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா ஒளிப்பதிவு. இப்ப ஒளிப்பதிவு எடுக்கும்போது எங்கட ஈழத்து முகாமில் வசித்துக் கொண்டிருக்கின்ற 34 ஆண்டுகளாக அகதியா வாழ்ந்து கொண்டிருக்கின்ற திரு தம்பி ஸ்ரீதரன் அவர்கள் ஒளிப்பதிவை அவரிடம் சொன்னோம். இதுக்கு முன்னால் நாங்கள் ஒரு சின்ன சின்ன குறும்படங்களை செய்து வந்தோம். இது ஒரு மிகப்பெரிய ஒரு படம் எடுக்க வேண்டும் அப்படி என்பதற்காக எங்களுக்காக ஒரு 15 நாள் வந்து அந்த படத்தை முழுமையாக எங்களுக்கு ஒத்துழைப்போடு எங்களுடைய ஈழத்து தம்பி ஸ்ரீதர் அவர்கள் மிக அருமையாக செய்து கொடுத்தார். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி செய்து கொள்கிறேன். அதே போல இந்த படத்தில் நடித்த அந்த மகனாக நடித்த தம்பி ஜெகதீசன் அவர்கள் பெரம்பலூர் இலங்கை அகதி முகாமை சேர்ந்தவர். அவரும் அவர் என்னுடைய படத்துக்கு நடிக்க கூப்பிடும் போது அவங்களுடைய தாயார் மிக ஒரு நோய்பட்டு ஹாஸ்பிட்டலில் அனுமதித்திருந்த போதும் எங்களுக்காக வந்து அவர் அந்த கதாபாத்திரத்தை ஏற்று நடித்து கொடுத்தார். அதே போல அதில் நடித்த கதாபாத்திரங்கள் அனைவருமே இலங்கை அகதி முகாமை சேர்ந்தவர்கள். அதில் பின்னணி குரல் கொடுத்தவர்களும் இலங்கை அகதி முகாமை சேர்ந்தவர்கள். ஏன்னு சொன்னால் இப்ப எல்லா முகாமிலையும் திறமைச்சாலிகள் நிறைய இருக்கின்றார்கள். அவருடைய திறமை நிறைய இருக்கின்றது, அதை வெளிக்கொண்டு வர முடியவில்லை அவர்கள், முடியாது எங்களால். அந்த மாதிரி ஒரு இப்ப ஒரு தனி திறமைகளை அவர்கள் வெளிக்காட்ட முடியவில்லை என்பதுதான் எங்களுடைய கவலை. அப்ப இந்த நேரத்தில் நான் அவர்கள் ஏன் பயன்படுத்தினேன் என்றால், ஒவ்வொரு இவர்களை பயன்படுத்தி இந்த கதையை உருவாக்கி இவர்களே நான் வந்து நடிக்க வைத்தேன் என்றால் இவர்களுடைய திறமை வெளிப்படுத்த வேண்டும், நாளை அடுத்த தலைமுறை நல்லா இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த திரைப்பட சில இன்னல்கள் அது எல்லாமே எங்களுக்கு வந்து கடந்து இந்த படத்தை நாங்கள் முடித்திருக்கின்றோம்.
அருமை. உண்மையில் கேட்கிற பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறது. எவ்வளவோ வலிகளுக்கு மத்தியில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் இந்த படைப்பின் மூலம் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி நீங்கள் சந்திக்கின்ற இன்னல்களை, இடையூறுகளை அல்லது எதிர்காலத்துக்கு ஒரு சூனியமான ஒரு எதிர்காலத்தை எங்கள் அடுத்த சந்ததி சந்திக்க கூடாது என்ற எண்ணத்தோடு இந்த பரப்புரைக்கான ஒரு படைப்பாக நீங்கள் இதை படைத்திருக்கிறீர்கள். தம்பி பிரதீபன், நீங்கள் சொல்லுங்கள், இந்த படைப்பு எப்படியெல்லாம் யாரையெல்லாம் சென்றடைய வேண்டும், இந்த படைப்பு மூலம் சாதிக்க விரும்புவது என்ன என்று கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீர்கள்?
இந்த படைப்பின் மூடாக நாங்கள் ஆசைப்படுவது என்னன்னு சொல்லி சொன்னால், நான் மட்டுமில்லை, ஒட்டுமொத்த உலகத் தமிழர்களும் ஒரு ஆசையை ஏங்கி இன்று வரைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் எப்படி வாழ வேண்டும் என்பது, அந்த வாழ்க்கை முறை மாற வேண்டும் என்றால் இந்த திரைப்படம் மூலமாக மாறும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. இந்த படம் சென்றடைய வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னால் மத்திய மாநில அரசாங்கத்தினுடைய முக்கியமான அரசியல் தலைவர்களுக்கு அது போய் சென்றடைய வேண்டும் ஒன்று. அதே நேரத்தில் எங்களுடைய புலம்பெயர் நாடுகளில் வாழுகின்ற இந்த படத்தை பற்றி பேசும்போது பல அமைப்புகள் என்னோட பேசியிருந்தார்கள். நம்பிக்கை ஒளி பண்ண நிறுவனங்கள் மற்றும் இதுல உயிலவன் அண்ணன் மற்றும் பாலேந்திரன் அண்ணன் இப்படி போன்றவர்கள் எல்லாம் வந்து இந்த படத்தை ஊக்குவிப்பதற்கு தங்களால் முடிந்த உதவிகளையும் தாருன்னு சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தப்பட்ட படங்களும் வந்து நீங்கள் இதுல தொடர்ச்சி எடுக்கிறதாக இருந்தா கூட அதுக்கான உதவியையும் செய்யணும் என்று சொல்லியிருந்தார்கள். இந்த விடயம் வந்து எப்படின்னு சொல்லி சொன்னால், வெறும் இந்தியாவில மட்டும் எங்களுடைய அகதியாக எங்கள் மக்கள் வாழவில்லை, புலம்பெயர்ந்த எல்லா நாடுகளையும் வாழுகிறார்கள். ஒட்டுமொத்த நாடுகள்லையும் மற்ற நாடுகளில் குடியுரிமை கொடுத்திருந்தாலும் அதிகபட்சமாக வந்து இந்தியாவில தான் என்ன எங்களுடைய மக்களுக்கு குடியுரிமை இப்ப 30 வருஷமாக கொடுக்க முடியாம இந்திய அரசாங்கம் இருக்கிறது. அதுக்கான புரிதல் எங்கள்ட்ட, அதாவது அதுக்கான அந்த விளக்கம் எங்களுக்கு மத்திய அரசாங்கம் என்ன எங்களுக்கு தரவில்லை, எதுக்காக அந்த குடியுரிமை எங்களுக்கு வழங்கப்படவில்லை என்பது. இப்ப எங்கட முகாமுக்குள்ள பல அரசியல் பல அதிகாரிகள் வந்து போறார்கள், வருஷத்துக்கு ஒருக்கா வருவார்கள், எங்களுடைய கோரிக்கையை கேட்பார்கள், நாங்கள் மனுக்கள் கொடுக்கிறோம். நாங்க மனுக்கள் கொடுக்கும் போதே நாங்க முதல் முதல் கொடுப்பது வந்து எங்களோட குடியுரிமையை பற்றி தான் நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா நாங்க சொல்லுவோம், அடிக்கடி சொல்லுவோம், எங்களோட மூன்று தலைமுறையா வந்து எங்களோட குழந்தைகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களும் எங்களுடைய வாழ்க்கையை தான் பின்பற்றி கொண்டு வருகிறார்கள். எங்களோட வாழ்க்கையிலிருந்து அவர்களுடைய வாழ்க்கை கொஞ்சம் வித்தியாசமா மாற வேண்டும். அதாவது வந்து ஒரு ஜனநாயக ரீதியில எல்லா நாட்டிலையும் எப்படி ஒரு ஒரு இன மக்கள் வாழுகிறார்களோ அதே மாதிரி நாங்களும் எங்க நாட்டிலேயோ இல்லை இந்தியாவிலேயோ கௌரவமாக எங்க மக்கள் எல்லா வளங்களோடையும் பொருளாதார ரீதியாக இருந்தாலும் சரி, கல்வியாக இருந்தாலும் சரி, எங்களுடைய பட்டதாரிகளாக படித்த மாணவர்கள் நல்ல இடத்துல போய் வேலை பார்க்கக்கூடிய வசதிகள் வாய்ப்புகளையும் உருவாக்கி தர வேண்டும் என்ற ஒரு அந்த சிந்தனையோட தான் இந்த படம் போய் சென்றடைய வேண்டும் என்பதற்காக நான் இதை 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 செய்து முடிக்க வேண்டும் என்றதை முழுமையாக நான் நிற்கிறேன் என்றால் இதுக்கான உதவிகளையும் புலம்பெயர்ந்த நாடுகள்ல வரும் என்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்கிறது.
கணேசன் தங்கவேல் அவர்களே, இந்த திரைப்படத்தை பார்த்த பொழுது, திரைப்படத்தினுடைய கதையை பார்த்த பொழுது, ஒட்டுமொத்தமாக தொழில்நுட்பம், பொருளாதார நெருக்கடிகள் மத்தியில் நீங்கள் செய்திருந்தாலும் அந்த உணர்வை, அந்த மண்ணில் நீங்கள் சந்திக்கின்ற சம்பவங்களை மிக அற்புதமாக நீங்கள் வெளிக்காட்டியிருந்தீர்கள். உங்களுடைய பின்னணி இந்த திரைப்படத்தில் கதையாக்கப்பட்டிருக்கிறதா என்று கேட்டால் நீங்கள் உங்களை பற்றி எப்படி என்ன சொல்லுவீர்கள்?
இது ஒரு கற்பனை கதை அல்ல. இது 34 ஆண்டுகளாக என் கண் ஊடாக நான் பார்த்த விடயங்கள் தான் இந்த கதையில் வந்திருக்கின்றது. நான் அனுபவித்திருக்கின்றேன். ஒரு தகப்பனாக நான் அந்த வேதனைகளை அனுபவித்திருக்கின்றேன். கல்வி என்னுடைய மகன் படிக்க வைக்கிறதுக்கு நான் எவ்வளவு கடன் பண்றேன், அந்த ஒரு வேதனை எனக்கு. அதே போல் எனக்கு இருப்பது போல் ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தகப்பனும் இந்த கஷ்டத்தை அவர்கள் பட்டிருக்கின்றார்கள். தன்னுடைய பிள்ளையை மேற்படிப்பு படிச்சு ஒரு பட்டதாரி ஆக்க வேண்டும் என்றது ஒரு கனவு. அந்த கனவை நினைவாக்கி கொடுத்த மாணவர்கள் சரியான ஒரு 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 அங்கீகாரம் கிடைக்காததால் ஒரு சாதாரண ஒரு வேலைக்கு சென்றடைகின்றார்கள். சொல்ல போனால் பெயிண்டிங் வேலைக்கு இன்றைக்கு 1000 ரூபாய் சம்பளம். ஸோ இப்போ இவங்க ஒரு கம்பெனியில ஒர்க் பண்ண போறாங்கன்னா அவங்களுக்கு மாசம் ஒரு 10ல இருந்து 15 கொடுப்பாங்க. ஸோ இதை அந்த சர்டிபிகேட் அங்கே வச்சு போட்டு இப்படி பெயிண்ட் வேலைக்கு போற மாணவர்கள் நிறைய பேர் என் கண்கூடாக பார்த்திருக்கின்றேன். அந்த ஒரு சிந்தனையோடு தான், அந்த ஒரு வழியோடு தான் இந்த ஒரு கதையை நான் எழுதினேன். அதில் நான் நடிக்கும் போது கூட நான் ஒரு நடிகனாக நடிக்கவில்லை என்பது மிக மிக உண்மை. அது ஒரு அனுபவப்பட்ட ஒரு ரீதியாகத்தான் நான் நடித்திருக்கிறேன். இப்ப என்னன்னா, இப்ப என்னை எடுத்துக்கொள்ளுங்க, நான் பிரபாகரன். இப்ப நான் சாதாரண ஒரு பெயிண்டர். நான் இலங்கையில கல்வி கற்றவன், இலங்கையில 7ஆம் ஆண்டு படித்தவன். அதைத்தான் என் திரைப்படத்தில் நான் முன்வைத்திருக்கின்றேன். இது உண்மை. நான் இங்க வந்து மேல் படிப்பு தொடர்வதற்கான வாய்ப்புகள் இல்லை என்றால் நான் அடுத்த வருடம் இலங்கை சென்று விடுவேன், அங்கே நான் என்னுடைய கல்வியை தொடர்ந்து விடுவேன் என்ற ஒரு எண்ணம் இருந்தது. ஒரு வருடமோ 2 வருடம் அல்ல, 34 ஆண்டுகள் என் நாட்டை நான் பார்க்கவில்லை. என்னுடைய சந்ததிகள் ஒரு நல்லதோ கெட்டதோ நடந்தாலும் எங்களால் போய் அதை பார்க்க முடிவதில்லை. இந்த பெயிண்டிங் வேலை செய்துதான் என்னுடைய மகன் இந்த மண்ணில் பிறந்திருக்கான். எல்லா வசதியும் இருந்தும் அவரை நான் ஒரு பட்டதாரியா நான் இன்றைக்கு பார்க்கிறேன். ஆனால் பட்டதாரியா அவர் ஆக்கப்பட்டாலும் அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான ஒரு வெளிநாடுகளுக்கோ இல்லை எங்கேயும் போறதுக்கான வழி இல்லாமல் இருக்க நினைக்கும் போது நான் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முகாம்களுடைய பெற்றோருடைய நிலைப்பாடும் இதுதான். தன்னுடைய பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தில் அவன் எப்படியாவது படிக்க வைத்திடறான், இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் படித்த பிறகு அது கேள்விக்குறியா இருக்குது. அதை தான் நாங்கள் அந்த வெளி உலகத்துக்கு எடுத்து காட்ட வேணும். இந்த மக்கள் அதை புரிந்து கொண்டு நமது மாநில அரசுகளும் மத்திய அரசுகளும் ஒன்றிணைந்து இதுக்கு அடுத்த கட்டத்துக்கான வழி இந்த குடியுரிமை அதை கொடுத்துட்டார்கள் என்றால் அடுத்த தலைமுறையாவது ஒரு நிலைப்பாடோட வாழ்வார்கள் என்பது என்னுடைய கருத்தாகத்தான் நான் நினைக்கின்றேன்.
உண்மையிலே படைப்பாளிகள் அல்லது படைப்புகள் என்பது எந்த விதமான விடயங்களை மக்கள் மத்தியில் எடுத்துச் சொல்வதற்கு, பரப்புரை செய்வதற்கு, குறிப்பாக இந்த விஷுவல் மீடியா என்று சொல்லக்கூடிய இந்த திரை ஊடகம் மிக சக்தி வாய்ந்தது என்பதை புரிந்து கொண்டு அதை கருத்தில் கொண்டு ஆவணப்படுத்துகின்ற ஒரு செயல்பாட்டை நீங்கள் செய்திருக்கிறீர்கள். அன்பு தமிழ் உறவுகளே, இந்த செவ்வி என்பது ஒரு குறும் செவ்வியாக இருந்தாலும் இந்த குறும் திரைப்படத்தை அதிகமான எதிர்பார்ப்புகள் இல்லாமல் மிகுந்த சிரமங்கள் மத்தியில் சிறிய பொருளாதார வளத்தோடு அவர்கள் படைத்திருக்கிறார்கள். இங்கே படைப்பினுடைய தொழில்நுட்பங்கள் என்பவற்றை பார்ப்பதை விட அங்கே பேசுகின்ற அந்த கதாபாத்திரங்கள், கணேசன் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல அங்கே அவர்கள் நடிக்கவில்லை, அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை உணரக்கூடிய வகையில் பொறுமையாக இந்த திரைப்படத்தை முழுமையாக பார்ப்பதோடு மட்டும் நின்றுவிடாது உலகளாவிய ரீதியில் இந்த படத்தை, இந்த படத்தினுடைய வலியை, அந்த மக்களுடைய அவலங்களை புரிந்து கொள்வதற்கு உங்களுடைய அடுத்த சந்ததிக்கும் அவற்றை காண்பிப்பதோடு இதை ஒரு பிரச்சார பீரங்கியாக பயன்படுத்தக்கூடிய வகையிலே இந்த திரைப்படத்தின் பின்னால் பார்த்ததற்கு பின்னர் உங்களுடைய உணர்வுகளை, உங்களுடைய வேண்டுதல்களை சம்பந்தப்பட்டவர்களுக்கு ஒரு அறிக்கையாக சமர்ப்பிக்கக்கூடிய வகையில் கமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை பதிவிடுவதுதான் எங்களால் செய்யக்கூடியது. புலம்பெயர்ந்து வாழ்கிற சமூகமாக எங்களுடைய உறவுகளுக்கு செய்யக்கூடிய பெரிய ஓர் கைங்கரியமாக இருக்கும் என்ற ஒரு வேண்டுகோளோடு இப்பொழுது நீங்கள் இந்த திரைப்படத்தை சம்மட்டி என்ற தலைப்பில் கல்லுடைத்து தந்தை தன் மகன் பிறந்ததிலிருந்து அவனை எந்த கவலையும் இல்லாமல் வளர்க்கிற ஒரு விடயமும் இறுதியில் அவர் படுகிற துன்பமும் துயரமும் இந்த திரைப்படத்திலே காண்பிக்கப்படவிருக்கிறது. முழுமையாக பாருங்கள், ஆதரவு வழங்குங்கள், கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.
விதியே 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 முடியாதா இந்த அகதி முகவரி அழியாதா?